பொண்டாட்டி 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 love you love you miss you miss you miss you miss you miss you அவ்வளோ வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்காரு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த மேடம் முன்னாடி. அண்ட் DNA TEST வேண்டான்னு அவர் வாயால் அவர் சொன்னார். அந்த ரூமில் ஆக்சுவலி நான் வந்து சொல்கிறேன், ஓ சரி நான் தெரியாம தான் கேட்குறேன், ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீ பதினஞ்சு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிடுவியா? கேட்டா ஐயோ அவங்க என்னை பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க அதனால நான் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவியா நீ? என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வெளியே வச்சுட்டே சொல்கிறேன் மேடம், ஜாயை மாதிரி யாராலையும் என்னை பார்த்துக்க முடியாது, நான் ஜாயை மிஸ் பண்ணுறேன். அப்போ அந்த ரங்கராஜ் யாரு?
Joy Crizildaa என்னை மிரட்டிதான் திருமணம் செய்ய வைத்தார். என்னிடம் இருந்து பணம் பறிக்கத்தான் இந்த திருமணம். குழந்தைக்கு DNA TEST எடுக்கணும் என மாதம்பட்டி ரங்கராஜ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் DNA TEST எடுக்க வேண்டாம் என தெரிவித்ததாக ஜாய் கிறிஸ்டில்டா பரபரப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
நேற்று வந்து உமன்ஸ் கமிஷனர் இதுலேருந்து வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து ப்ரெஸ்ஸில் வந்து போட்டிருந்தாங்க, மீடியாஸ் அண்ட் இதில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஆக்சுவலி நடந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்தது தான் ஒன்று வெளியே வந்துச்சு, ஓகேவா? ரங்கராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த மேடம் முன்னாடி. அண்ட் DNA TEST வேண்டான்னு அவர் வாயால் அவர் சொன்னார். அந்த ரூமில் ஆக்சுவலி நான் வந்து சொல்கிறேன், அவர் அவர் இருக்கிறாரு, நான் சொல்கிறேன் இல்லை மேம் வேண்டாம், இது வந்து நாளை பின்ன வந்து அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட ஃபே அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கவங்கள்ட்ட ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்ன நியூஸ்னா, இது ரங்கராஜோட குழந்தை இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்குறேன். நீங்க தான் வந்து ரெண்டு வருஷம் எங்க போனீங்க? உங்களை கேட்டு தான் கல்யாணம் பண்ணாரு, உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு. இன்னைக்கு இதே கல்யாணத்தை நான் பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாய் கூசாம எப்படி மிஸ்டர் ரங்கராஜ் உங்களால சொல்ல முடியுது? My so called husband. அந்த ரூம்ல இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இதே வாயால தான் ரங்கராஜ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உண்மைதான், இது ஏன் குழந்தை தான், எனக்கு DNA TEST வேண்டான்னு சொன்னது ரங்கராஜ், நான் கிடையாது. இத்தனைக்கும் நான் வேணும்னு சொன்னேன். ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொன்ன அந்த ரீசனையும் சொல்லி அந்த மேடம் கிட்ட நான் வந்து சொல்றேன், இல்ல மேம் எனக்கு DNA TEST எடுக்க சொல்லுங்க, கிளாரிட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. அதுக்கு வேண்டவே வேண்டாம் மேடம், நான் சொன்னேன் வெளியே போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுக்கு, இல்ல நான் அப்படி எதுவுமே பேசவே இல்லை, அது என் குழந்தை தான் அந்த வாயால அவரு சொன்னாரு. இன்னைக்கு இதே ரங்கராஜ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. அப்போ நாலு செவுத்துக்குள்ள வந்து ஒண்ணு பேசுறதும் வெளியே வந்து வேற மாதிரி பேசுவாரா ரங்கராஜ்? பிளாக்மெயில் பண்ணி பாப்போம் ஒரு பொண்ணு, ஓ சரி நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீ பதினஞ்சு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிடுவியா? கேட்டா ஐயோ அவங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க அதனால நான் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவியா நீ? என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் நீ எப்படி என்ன கல்யாணம் பண்ணேன்னு, எவிடன்ஸே இருக்குது. அவ்வளோ சேட் கான்வர்சேஷன்ஸ் இருக்குங்க, எனக்கும் ரங்கராஜுக்கும் நடந்த சேட் கான்வர்சேஷன்ஸ் இருக்கு. நான் வந்து மக்களாகிய உங்களுக்கு நான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னாலும் நான் பண்ணி காமிக்க, நீங்களே எனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்க, அதை பார்த்துட்டு நீங்களே எனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்க. அதுல ஃபுல்லா வந்து லவ் you பொண்டாட்டி, லவ் you பொண்டாட்டி, லவ் you Thangam, miss you, நான் நீ இல்லாம நான் இருக்க மாட்டேன், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு சோல்மேட் நீ கிடைச்சிருக்க, உன்னை எந்த ஒரு ரீசனுக்காகவும் நான் லூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு நீ வேணும், என்ன நடந்தாலும் நம்மளுக்குள்ள யாரு வந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி சொன்ன அந்த ரங்கராஜ் பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த மெசேஜ் எனக்கு அனுப்பிச்சாரா? எல்லாத்தையும் விடுங்க, அத்தனை என்கிட்ட ஒரு ஆயிரம் போட்டோஸ் இருக்கு. அந்த ஆயிரம் போட்டோஸும் பிளாக்மெயில் பண்ணி எடுத்து நான் நான் டெய்லி ஒரு ஒரு போட்டோ நான் போட்டேன்னா அந்த போட்டோலேயே உங்களால அப்சர்வ் பண்ண முடியும். ரங்கராஜ் வந்து ஹாப்பியா ஃபேஸ்ல சிரிச்சுட்டு அவ்வளோ ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட தான் நீங்க நான் போட்டிருக்க போஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க. அது வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் எடுத்தாரா? இத்தனைக்கும் பாதி செல்ஃபிஸ் வந்து அவர் தான் எடுப்பாரு. எங்கேயாவது நாங்கள் ரெடி ஆகி போயிட்டு இருக்கும்போது அவர் தான் அவர் தான் ஃபோன் எடுப்பாரு, போட்டோ எடுக்கலாம் வா அப்படின்வாரு. இன்னைக்கு இதே ரங்கராஜ் மாத்தி பேசுறாரு. ஒன் அவர் வந்து கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் உண்மையை மட்டும் பேசணும், மாத்தி பேசக்கூடாது. இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல சொல்றாரு ஃபேமிலி மெம்பர்ஸ் பிளாக்மெயில் பண்றாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸால தான் நான் இப்படி இப்படி பண்றேன் அப்படின்றாரு. அங்க ஒண்ணு சொல்றாரு, வெளியே வந்து வேற மாதிரி பேசுறாரு. உன் குழந்தை உன் குழந்தை என்ஐசியூல கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ஆனா நீ அந்த குழந்தைய இன்னைக்கு கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுற. அந்த கண்ணீரும் சாபமும் உன்னை சும்மா விடுமா? விடவே விடாது. ஒரு உமன்ஸ் கமிஷனர் ரூம்குள்ள நடந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனை நானோ இல்ல ரங்கராஜோ ஆஃபீஸர்ஸோ பொய் சொல்ல முடியாது. ஏன்னா it's a government authority. ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து பொய் பேசணும்னா அவங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும், நம்ம மாட்டிப்போம். அதையும் மீறி எந்த தைரியத்துல வெளியே வந்து நீ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல.
அன்னைக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல சொல்றாரு மிஸ்டர் ரங்கராஜ், அந்த மேடம் கிட்ட ஆஃபீஸர் கிட்ட சொல்றாங்க, என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வெளியே வச்சுட்டே சொல்றேன் மேடம், ஜாய மாதிரி யாராலையும் என்னை பார்த்துக்க முடியாது, நான் ஜாயை மிஸ் பண்றேன். அப்ப அந்த ரங்கராஜ் யாரு? ஏன் அந்த அதை வந்து ஸ்டேட்மெண்ட்ல விடல? அப்ப அன்னைக்கும் வந்து ஆஃபீஸர் முன்னாடி நான் பிளாக்மெயில் பண்ணி உங்களை சொல்ல சொன்னேனா? உமன்ஸ் கமிஷனர் ஆர்டர் காப்பிலேயே இருக்குது. அவர் ஒத்துக்கிட்டாரு, என்ன கல்யாணம் பண்ணதை ஒத்துக்கிட்டாரு. D N A test வேண்டான்னு சொன்னாரு. D N A test வேண்டான்னு சொன்னது மிஸ்டர் ரங்கராஜ், நான் கிடையாது. நான் வேணும்னு தான் சொன்னேன். Because I want to prove myself. கடவுளுக்கு பயந்து, மனசாட்சிக்கு பயந்து என் கூட ஒரு ரெண்டு வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தது. பிளாக்மெயில் பண்ணி தான் வந்துச்சுன்னு மனசாட்சி இல்லாம சொல்றது தப்பு. கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவ்வளோ ஃப்ராங்கா சொல்லணும்னா அவ்வளோ லவ்வி டவ்வி மெசேஜஸ் இருக்கு. அதுல வந்து எல்லா கான்வர்சேஷன்லும் மக்களாகி உங்ககிட்ட நான் வந்து ஓப்பனா சொல் ஓப்பனா சொல்றேன், அவ்வளோ கான்வர்சேஷன்லையும் பொண்டாட்டி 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 love you love you miss you miss you miss you miss you miss you அவ்வளோ வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் எங்கேயாவது ட்ராவலில் இருந்தேனோ இல்லை அவர் ட்ராவலில் இருந்தாலும் வீடியோஸ் அமுச்சிட்டு இருப்பார், ரெக்கார்ட் பண்ணி. ஷர்ட்டை போட்டுட்டேன், குளிச்சுட்டேன், கிளம்பிட்டேன், தங்கம் சாப்பிட்டுட்டேன் தங்கம், இன்னைக்கு இட்லி அது இது ஃபுல் அப்டேட் மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நடக்கிற அப்டேட்டை வந்து எனக்கு வீடியோவாக கேப்சர் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுவார். அதில் ஒன் ஆஃப் the video தான் நான் வந்து டூ மந்த்ஸ் பேக் ரிலீஸ் பண்ணியிருப்பேன், ஓய் பொண்டாட்டி அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அனுப்புவார். அப்போ அதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி வந்துச்சா? லாஸ்ட்டாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து நான் அந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். திருமணம் வந்து வற்புறுத்தலின் பெயரால் பண்ணிக்கொண்டா, காசுக்காக பண்ணி மிரட்டி பண்ணிக்கிட்டா அப்படின்னாரு. அது அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அவருக்கே அந்த மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும், ரங்கராஜோட மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும் அது பொய்யான ஸ்டேட்மெண்ட்ங்கிறது. ஏன்னா அவ்வளோ மெசேஜஸ் வச்சுருக்கேங்க ஆக்சுவலி. ஆனால் இன்னைக்கு வந்து காசுக்கா காசுக்காகங்கிறப்போ எனக்காக இந்த ரெண்டு வருஷத்துல அவர் என்ன பண்ணுனாரு? எனக்கு வீடு வாங்கி கொடுத்தாரா, இல்லை ப்ராப்பர்ட்டி எழுதி கொடுத்தாரா, இல்லை அவர் ஏதாவது ஷேர் கொடுத்துருக்காரா? எதுவுமே கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் அவருக்காக நான் தான் செலவு பண்ணியிருக்கேனே தவிர அவர் எனக்காக என்ன செலவு பண்ணாரு? எதுவுமே கிடையாது. அதாவது அதுல இன்னொரு, அது என்னுடைய குழந்தை என்றால் எனக்கு புரியல.
ஏதாவது ஆக்சுவலி பேசிட்டு அது தப்பாயிடும். பப்ளிக்கில் பேசினா அது தப்பாயிடும். ஸோ பர்சனலை வந்து பர்சனலாக வச்சுக்கணும். அதை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. அதெல்லாம் கேட்கணும்னு வருது, பட் இல்லை, அது என் குழந்தை என்றால் உன் குழந்தை இல்லாமல் யார் வீட்டு குழந்தை அது? என்ஐசியூவில் இருக்கிற அம்மாக்களுக்கு மட்டும்தான் அந்த வலியின் வேதனை தெரியும். எனக்கு தெரியல இங்கே எத்தனை பேர் வந்து என்ஐசி மாமிஸ் என்னோட ஃபாலோவர்ஸில் இருக்கீங்கன்னு தெரியல. அவங்களுக்கு அவங்களால மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த ரூம்குள்ளே போகும்போது அப்படி வலிக்கும். ஒரு ஒரு வாட்டி அந்த ரூம்குள்ளே போகும்போது அப்படியே அழுதுட்டு தான் வெளியே வருவேன். அங்கே இருக்கிற குழந்தைங்கள பார்க்கும்போது அப்படியே மனசு துடிக்குது, என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு ஒருத்தரையும் டியூப்ல போட்டு அந்த பச்சை குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுது. என் குழந்தை ஆப்ரேஷன் முடிஞ்சு என்கிட்ட ஒரு வாட்டி தான் காமிச்சாங்க ஆக்சுவலாக. அடுத்த டென் மினிட்ஸில் அது என்ஐசியூ போயிடுச்சு. அப்புறம் டெய்லி ஃபீடுக்கு மட்டும் அந்த ரூம்குள்ளே போவேன். அந்த ரூம்குள்ளே போயிட்டு வரும்போது அந்த அம்மாக்களுக்கு இருக்க ட்ராமா இருக்கே, அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. என் குழந்தைன்னு இல்லை, அந்த ரூமில் இருக்க எந்த குழந்தையும் என்னால் பார்க்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு முடியல. ஒரு ஒரு வாட்டியும் போயிட்டு வரும்போது அவ்வளோ நான் கோத்ரூ பண்ணுறேன். அந்த அந்த நிலமையில நீ இன்னைக்கு உன் குழந்தைய வந்து அப்படி இருக்க ஒரு குழந்தைய நீ கொச்சப்படுத்துற. அப்போ அந்த குழந்தையோட சாபம், கண்ணீர், வேதனை எல்லாம் உன்னை சும்மா விடுமா ரங்கராஜ்? விடாது. கண்டிப்பா பதில் சொல்லி தான் ஆகணும். எல்லா கேஸும் போடுறீங்க, ப்ளீஸ் டிஎன்ஏக்கும் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து DNA TEST எடுங்க. அண்ட் ரெண்டு டெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இன்சைடு இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து நாளைக்கு டிஎன்ஏ கூட மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் நீங்கள் பண்ணிடுவீங்க. இருக்குது, பண்ணலாம். ஸோ அப்ராட்லேயும் ஒன்று எடுத்து வச்சுருங்க, பெஸ்ட்டு. ஸோ அப்ராடில் போய் யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே இருக்கிறவங்கள தமிழ்நாடு காசு கொடுத்தா என்ன வேணாலும் வாங்கிடலாம். ஸோ நான் ரெடியாக இருக்கிறேன். மிஸ்டர் ரங்கராஜ், தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.